வணக்கம் மக்களே. நம்ம நிகழ்ச்சியில ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் விஷால் சார் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ஒரு சில ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை வந்து பீலிட்டில் பண்ணுவாங்க, சைக்கலாஜிக்கலா ஹராஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுவும் வந்து கர்மாவில் சேருமா சார்?
சுக்கிரன் கர்மா.
ஒய்ஃபை டேமேஜ் பண்ணா அவங்களுக்கு என்ன மாதிரியான இது வரும்?
ஆமா, இதே பெண்கள் ஹஸ்பண்டை டேமேஜ் பண்ணா செவ்வாய் கர்மா.
செவ்வாய். ஸோ அதுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அவங்க அனுபவிப்பாங்க?
செவ்வாய் கர்மா ஒண்ணும் இல்ல, செவ்வாய் கர்மா பதிவு வந்துருச்சு. அடுத்தடுத்த தலைமுறைக்கு கல்யாணம் ஆகாது.
ம் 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 ம்.
அடுத்தடுத்த தலைமுறை வரன் தேடி அலைவாங்க, வரன் கிடைக்காது ஒழுங்கா. ஓகேங்களா? செவ்வாய் வந்து இளைய சகோதரர், சகோதர சண்டை இருந்துகிட்டே இருக்கும், சொத்து சண்டை இருந்துகிட்டே இருக்கும். இப்ப எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ஒரு கிளைண்ட், ஜஸ்ட் நான் ஒரு சாம்பிளுக்கு சொல்றேன், மனைவியை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணக்கூடிய ஒரு ஹஸ்பண்ட், அந்த அம்மையார் இப்போ உயிரோட இல்லை.
ஓ
ஓகேங்களா? அவங்களுக்கு அவங்க இறக்கும் பொழுது அவங்களுக்கு 70 வயசு, 70-71 வயசு.
ஓ
ஓகேங்களா? ஆனா அவங்களுடைய மகள், பிள்ளைங்க, பேர பசங்க, அவங்க வந்து இப்ப நம்மளோட கிளைண்ட்.
ம்.
ஸோ அப்போ அவங்களுக்கு அந்த ஃபேமிலி ஹிஸ்டரி தெரியும், அவங்க எப்படி என்னெல்லாம் சஃபர் ஆனாங்கன்றது அவங்களுக்கு தெரியும்.
ஓ, அந்த ஃபேமிலி
அதுல ஒரு பெண் மட்டும் அவங்க வந்து பதிவு பண்றாங்க, அவங்க அம்மா என்ன கஷ்டப்பட்டாங்கன்னு. 15 வயசுலயே அவங்களை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. 16 வயசுலயே முதல் குழந்தையை பெற்றுட்டாங்க. நல்லா கவனிங்க, 15 வயசுலயே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, 16 வயசுலயே முதல் குழந்தை பெற்றுட்டாங்க. அந்த அம்மையார் வந்து பிள்ளைங்க கிட்ட தன்னுடைய வெக்கத்தை விட்டு பதிவு பண்றாங்க. என்ன பதிவு பண்றாங்கன்னா, அப்பா ரூம்குள்ள வரும்பொழுதே நான் வந்து ரொம்ப கண்ணை இறுக்கமா மூடி நான் வந்து டைட்டா நான் வந்து கண்ணை மூடி நான் படுத்துக்குவேன், தூங்குன மாதிரி நான் நடிக்க ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
தூங்குற மாதிரி.
அப்ப எந்த அளவுக்கு டார்ச்சர் அனுபவிச்சிருக்காங்க தாம்பத்தியம்ன்ற பேர்ல. ஏன்னா அவன் 15 வயசுல இவங்களுக்கு கல்யாணம் பண்ணும்பொழுது அவங்க வீட்டுக்காருக்கு 10 வயசு ஜாஸ்தி, அவருக்கு 25 வயசு.
அட கடவுளே.
ஓகேங்களா? சரி, இப்போ 15 வயசுல இருந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு எப்படி ஒரு 30-40 வயசு வரைக்குமாவது அவங்க அந்த டார்ச்சர் அனுபவிச்சிருப்பாங்க. அந்த ஒரு கணவனா இருந்தாலும் பாலியல் ரீதியா மனைவியை கஷ்டப்படுத்தக்கூடாது, மனைவியோட மனசை புரிஞ்சு நடந்துக்கணுன்ற எத்திக்ஸே இல்லாம அதை வெறும் ஒரு சதையாக ஒரு உடலாக பார்த்து உன் தன் இச்சைக்காக மனைவியை நீங்க துன்புறுத்தினாங்கல்ல, அந்த நபர் இறக்கும் பொழுது எப்படி இறந்தார் அப்படின்னா பிறப்புறுப்புல டெஸ்டிக்கல் கேன்சர் வந்து இறந்தார்.
ஓ, தண்டனை அப்பவே.
பாலியல் குற்றம் என்ன கர்மா? சுக்கிரன் கர்மா. சுக்கிரனுக்கு காரகத்துவமான உறுப்பு இது பிறப்புறுப்பு. பிறப்புறுப்புலயே புற்றுநோய் வந்து ஒரேடியா, அதாவது இன்னைக்கு வந்து நாளைக்கு போகல.
சித்திரவதை.
எல்லாரும் வந்து இறக்குறது எப்படி கேட்பாங்க, நம்மளாம் தூக்கத்துல போயிடணும், ஹார்ட் அட்டாக், யாராச்சும் ஹார்ட் அட்டாக்ல போயிட்டாங்கன்னா பரவாயில்லப்பா உடனே போயிட்டாங்களே, நெஞ்சுவலி வந்து உடனே போயிட்டாங்களே, தலையில அடிபட்டு போயிட்டாங்கன்னா, யாராச்சும் சடன் டெத் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தான் வந்து அதை பரிதாபமா பார்ப்போம்.
தூக்கத்திலே போயிடணும்னு நினைப்பாங்க. யாருக்கும் கஷ்டம் வரக்கூடாது, புண்ணியம்.
ஆனா அவங்க வயதுல இருக்கவங்க, வயோதிகத்துல இருக்கவங்க என்ன தெரியுமா, எப்படியோ பரவாயில்ல கஷ்டப்படாம போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு.
கஷ்டப்படுத்தாம போயாச்சுன்னு.
ஆனா கஷ்டப்பட்டு மற்றவங்களுக்கு பாரகமாக இருந்து பேச்சு வாங்கி பேச்சு வாங்கி ஆள் நல்லா இப்படி இருந்த ஆள் ஒடுங்கி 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 இப்படியாகி இறந்தாரு. எது? வெறும் டெஸ்டிக்கல் கேன்சர். ஓகேங்களா? சாதாரண விஷயம் கிடையாது, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா முற்பகல் செய்யின் பிற்பகல் விளைஞ்சிருச்சே.
பிற்பகல் விளையும்.
ஓகேங்களா? சரி, அது அந்த மாதிரி சூழல் எல்லாருக்கும் அமையுமா?
ம்ஹும்.
எல்லாருக்கும் அந்த பிறவிக்குள்ளேயே தண்டனை தீர்த்துக்கிற வாய்ப்பு வந்து எல்லாருக்கும் கிடைக்குமா? சூழல் அப்ப ஒருவேளை சூழல் அதை அனுமதிக்கல, இல்ல அதுக்கான சூழல் வரல அப்படின்னா அந்த கர்மா பெண்டிங்லேயே தானே இருக்கும்.
ஆமா.
அதுதான் நெக்ஸ்ட் பர்த்துக்கு தொடர்றது, அதுதான் அடுத்தடுத்த தலைமுறைக்கு தொடர்றது. இன்னைக்கு ஒண்ணு இல்ல, ரியல் எஸ்டேட் துறையில இருக்காங்கல்ல, ஓகேங்களா, பல பில்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க தெரியும் இல்லையா?
ம். ம், ம், ம்.
பேர்லாம் சொல்ல விரும்பல, பெரிய பெரிய பில்டர்ஸ் இருப்பாங்க. ஓகேங்களா? பிராண்டு எப்படி பிராண்டுனா பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லாம் கட்டி இது பண்றவங்களா, அதாவது அந்த அப்பார்ட்மெண்ட் ஒரு அப்பார்ட்மெண்ட் மட்டுமே 1 கோடி 2 கோடி ரூபாய்க்கு அந்த மாதிரி 100 அப்பார்ட்மெண்ட்லாம் கட்டி வித்தவங்க எல்லாம் இருப்பாங்க.
புரியுது. ஹைஃபை பில்டர்ஸ்.
கொள்ளை லாபம் சம்பாரிச்சிருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு துணை போன real estate agents, VAO, broker, அதாவது அது ஒரு டீம்.
ம்.
ரியல் எஸ்டேட்ன்றது ஒரு டீம் இல்லையா? அது எதோட சம்மந்தப்பட்டது? நிலத்தோட சம்மந்தப்பட்டது. இப்ப அதுல வந்து முறைகேடுகள் நடக்குதா இல்லையா?
ஆமா, இருக்கு, நிறையவே நடக்குது.
நடக்குது. ஓகேங்களா? வெறும் 15 லட்ச ரூபா வீட்டை 60 லட்ச ரூபாய்க்கு விற்க முடியுது உங்களால. கரெக்டு தானே? 2 பங்கு ப்ராஃபிட் இருந்தா பரவாயில்ல, 4 பங்கு 6 பங்கு ப்ராஃபிட்லாம் கொள்ள லாபம். ஓகேங்களா? அப்ப யார் வயிற்றுல வச்சு சம்பாதிக்கிறீங்க? வாங்குறவங்க வயிற்றுல வச்சு நீங்க சம்பாதிக்கிறீங்க. அப்ப எந்த மீடியம் மூலியமா நீங்க தப்பு பண்றீங்க? செவ்வாய் கர்மா மூலியமா தப்பு பண்றீங்க. சரி, நான் என்ன கேட்கறேன்னா, இன்னைக்கு ரியல் எஸ்டேட்ல புரோக்கரா இருக்கிறவங்க, ஓகேங்களா, விஏஓவா இருக்கிறவங்க, பிளஸ் இந்த பெரிய பெரிய பிராண்டு, அந்த real estate companies, construction companies எல்லாம் வச்சு நடத்துறாங்க பாத்தீங்களா? இந்த வேலையில்லா பட்டதாரி படத்துல வர மாதிரி 100 கோடி ரூபாய் போட்டு 400 கோடி ரூபாய் ப்ராஃபிட் எடுக்கணுன்ற மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க பாத்தீங்களா? அவங்க ஃபேமிலியில போய் பாருங்க, கல்யாணமே பண்ணாதவங்க, கல்யாணமே ஆகாம உட்கார்ந்து இருக்கிறவங்க, 100 கோடி ரூபாய் காசு இருக்குது, ஆனா வரணும் இல்ல.
ம்.
அந்த ஃபேமிலியில சகோதர பாசம் செவ்வாய் தானே, சகோதர சண்டை இருந்துகிட்டே இருக்கும்.
ம்ஹும்.
ஓகேங்களா? 100 பேத்துக்கு அவங்களால பட்டா வாங்கி கொடுக்க முடியும். ஆனா அவங்க வாங்கி போட்ட இடத்துக்கு அவங்களுக்கு பட்டா கிடைக்காது. அலைஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, அது கேஸ் இருக்கும், லிட்டிகேஷன்ல போயிட்டு இருக்கும். அந்த ப்ராப்ளத்தை அவங்களால சால்வே பண்ண முடியாது.
ம், ம், ம்.
ஆனா ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட காசை வாங்கி அப்படி இப்படி சரி பண்ணி எப்படியோ பட்டா வாங்கி அட்ஜஸ்ட் பண்ணி உங்களால கொடுத்துட முடியும். அவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் இருக்குல்ல.
ஆமா.
ஆனா 10 வருஷமா 20 வருஷமா அவங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி வச்சிருப்பாங்க. அந்த ப்ராப்பர்ட்டிக்கு ப்ராப்பரான ஒரு பட்டாவோ டாக்குமெண்ட்டோ டாக்குமெண்ட் ஆல்ட்ரேஷனோ அவங்களால பண்ணவே முடியாது. நெக்ஸ்ட் லெவலுக்கு அவங்களால ப்ரொசீஜர் பண்ண முடியாது.
ம்.
அப்போ இவ்வளவு இன்ஃபுளுயன்ஸ் இருக்கிற, இவ்வளவு பவர் இருக்கிற ஒரு ஆளால ஏன் அவங்க வாங்கின ப்ராப்பர்ட்டிக்கு அவங்களால இது பண்ண முடியல?
பண்ண முடியல.
சரி, அவ்வளவு காசு இருக்கிறவங்களால ஏன் ஒரு ஈஸியா கல்யாணம் பண்ண முடியல?
இவ்வளவு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறவங்களால ஏன் அவங்க குடும்பத்துக்குள்ளேயே ஒத்துமை இல்லை? ஊர்ல இருக்கிற எல்லா அண்ணன் தம்பிகளையும் பிரெயின் வாஷ் பண்ணி எல்லாரையும் கையெழுத்து போட வச்சு ப்ராப்பர்ட்டி வித்து கொடுத்துட்றாங்க, இன்னொருத்தவங்களுக்கு அந்த கைமாத்தி விட்டுறாங்க. ஆனா அவங்க ஃபேமிலிக்குள்ளேயே பாத்தீங்கன்னா லிட்டிகேஷன் ப்ராப்ளம் இருக்கும், அண்ணன் தம்பிக்குள்ள தகராறு இருக்கும், பரம்பரை பரம்பரையா சொத்து சண்டை இருக்கும். ஓகேங்களா? ஒரு குலதெய்வம் ஃபங்க்ஷன்னா யாரும் ஒன்னா கூட மாட்டாங்க. அந்த பிரச்சனையை அவங்களால சரி பண்ண முடியாது. ஓகேங்களா? இதுதான் கர்ம பலன்.
ம்.
ஓகேங்களா? இந்த கர்ம பலனை எவிடென்ஷியலா உங்களுக்கு தெரியணும். எவிடென்ஷியலா உங்களுக்கு ப்ரூவ் ஆகணும்னா ஃபேமிலியை அப்சர்வ் பண்ணாதான் தெரியும் என்னென்ன கர்மா என்னென்ன ஆட்கள் பண்றாங்க, அதுக்கப்புறமா உங்க குடும்பம் என்ன நிலைக்கு போகுது அப்படின்றத அப்சர்வ் பண்ணாதான் தெரியும்.
ம்.
அப்படி அப்சர்வ் பண்ணக்கூடியவங்க யாரு? மருத்துவர் அப்சர்வ் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு ஃபேமிலி டாக்டர் இருக்காருன்னு வச்சுங்க, அவர் ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா ஆட்களை பார்ப்பாரு.
ஆமா. பார்த்துட்டு இருப்பாரு.
ஓகேங்களா? தாத்தாவுக்கு என்ன வியாதி, அப்பாவுக்கு என்ன வியாதி, பிள்ளைக்கு என்ன வியாதி, இன்னைக்குமே ஃபேமிலி டாக்டர்ஸ் இருக்கிறாங்க.
இருக்காங்க, இருக்காங்க.
அபிஷியலா இல்ல அன்அபிஷியலா இருக்கிறாங்க. ஃபேமிலி ஜோதிடர்கள் இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு தெரியும்.
ம்.
பரம்பரை பரம்பரையா இவரும் இவங்க அப்பாவும் ஜோதிடர், இவரும் ஜோதிடரா இருப்பாங்க. ஒரே ஃபேமிலிக்கு இவங்க ஜாதகம் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு 100 ஃபேமிலி இருக்கும். அவங்களோட டைப்ல 100 ஃபேமிலி இருக்கும். நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் இவங்ககிட்ட தான் வருவாங்க ஜாதகம் பார்க்கறதுக்கு. அப்போ அந்த ஃபேமிலியினுடைய ஒட்டுமொத்த கர்மா ஹிஸ்டரி அவங்களுக்கு தெரியும்.
ம்.
யார் யார் என்னென்னவா இருந்தாங்க, யார் தாசில்தாரா இருந்தாங்க, கவர்மெண்ட் ஜாப்ல யார் இருந்தாங்க, பிரைவேட் இண்டஸ்ட்ரியில யார் இருக்கிறாங்க, எந்தெந்த தலைமுறைக்கு என்னென்ன மாதிரி படிப்பு இருந்துச்சு, ரெண்டு தலைமுறையா அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி போய்கிட்டு இருக்குது, அது டெவலப்மெண்ட்ல போய்கிட்டு இருக்குதா இல்ல மைனஸ்ல போகுதா, எல்லா ஸ்டடியும் யாருக்கு தெரியும்?
மைனஸ்ல போதா?
அந்த ஃபேமிலி ஜோதிடர்களுக்கு தான் தெரியும்.
ஜோதிடர்.
ஒரு டாக்டருக்கு தெரியும், ஒரு ஜோதிடருக்கு தெரியும், குடும்ப வக்கீல் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஓகேங்களா? சைக்காலஜிஸ்டுக்கு தெரியும்.
கரெக்ட்.
இந்த மாதிரி எந்தெந்த ப்ரொஃபஷன்லாம் மக்கள் தன்னுடைய அந்தரங்கத்தை ஒருத்தர்கிட்ட வந்து ஷேர் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும் இந்த கர்மா பேட்டர்ன் எப்படி எப்படி எல்லாம் ஃபாலோ ஆகுதுன்ட்டு.
ஒர்க் அவுட் ஆகுது.
சரி, அதை போய் பொதுவுல காட்சிப்படுத்த முடியுமா?
அது எப்படி முடியும்?
மத்தவங்களோட பிரைவசி கொண்டு வந்து பொதுவுல கொண்டு வந்து வைக்க முடியுமா? இல்ல வச்சாதான் நீங்க ஏத்துப்பீங்களா? கரெக்ட் தானே? நீங்க கர்மா பொய்ன்னு நீங்க சொல்றீங்கல்ல, கர்மா பொய், பிறவி பொய், ஆன்மீகம் பொய், இதுல என்ன கூத்துன்னா கர்மான்ற கான்செப்டை நீங்க அழிச்சிட்டீங்க அப்படின்னா அங்க பிறவிக்கு அங்க அர்த்தமே கிடையாது. பிறக்கணும், ஏன் பிறக்கணும், ஏன் பிறக்கணும், அது என்ன இன்டென்ஷன் என்ன, அது எங்க போகுது? ப்ரீவியஸ் பர்த்துக்கு போவோம்.
ம்.
அந்த ப்ரீவியஸ் பர்த்துக்கு எங்க போவோம்? இன்னொரு ப்ரீவியஸ் பர்த்துக்கு போவோம். இந்த முதல்ல எடுக்கிற பிறவின்னு சொல்றாங்க பாருங்க, இறையிலிருந்து பிரிஞ்சு வர்றது பாருங்க, அதுதான் பியூர். அதுக்கப்புறமா இம்பியூரிட்டி சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அது நம்ம ஒவ்வொரு மனுஷனுடைய ஆசைக்கு தகுந்த மாதிரி, விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி, பொறாமைக்கு தகுந்த மாதிரி, குட் டீட்ஸ் பேட் டீட்ஸ்க்கு தகுந்த மாதிரி அந்த பதிவுகள் சேர்ந்துக்கிட்டே போகும். இதுதானே சஞ்சிதம் பிராப்தம் ஆகாமிய கர்மா, அவ்வளவுதானே கான்செப்ட். அப்போ இதுக்கு நீங்க எவிடன்ஸ் காட்டணும், இதுக்கு நீங்க ப்ரூஃப் காட்டணும் அப்படின்னா ஃபேமிலியில பரம்பரை பரம்பரையா அது எப்படி தொடருதுன்னு தெரிஞ்சா மட்டும்தான் உங்களால காட்ட முடியும். இந்த அந்தரங்கத்தை போய் எப்படி நம்ம காட்சிப்படுத்த முடியும்?
முடியாது. விஷயங்கள் வந்து இருக்குமான்றது எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஸோ மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றிங்க.